Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க Shiva Textiles தாங்க. ஸோ செம கூட்டங்க, அவ்வளோ கூட்டங்க. எங்கிருந்து தான் இத்தனை மக்கள் வர்றாங்கன்னு தெரியல, அவ்வளோ கூட்டம் நம்ம Shiva Textilesங்க. ஃப்ரண்ட் வியூவே எப்படின்னா உள்ளே வந்து பாருங்கள், பேஸ்கெட்ஸ் கலெக்ஷன்ஸில் எத்தனை கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோ சீப்பாக அப்படி என்னப்பா இங்கே அப்படிங்கும்போது நம்மளுக்கு எல்லாமே சீப்பு தாங்க. ஸோ நீங்கள் 1000 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு கிஃப்ட் வாங்குற இடத்துல எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். ஸோ பர்ச்சேஸ் பண்ணுற அனைவருக்கும் இங்கே கிஃப்ட் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து இங்கே இருக்குங்க. இங்கே இருந்துட்டு அந்த எண்டு முடிக்கு பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. பேஸ்கெட்னா சின்ன பேஸ்கெட் இல்லைங்க, நல்லாவே பெரிய பெரிய பேஸ்கெட்டுங்க. ஃபேப்ரிக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தனித்தனி தனித்தனி தனித்தனியாக ஃபேப்ரிக் பேஸ்கெட்ஸ் இருக்குங்க. ஸோ ஒரு நாளைக்கு என்னன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான், எத்தனை பேஸ்கெட் இருக்குதுன்னு. இப்போ நம்ம ஃபேப்ரிக் வைஸில் பார்த்துடலாங்க. ரேட் வைஸ்லேயும் உங்களுக்கு நான் பக்காவாக காமிச்சிருக்கிறேன். ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க மெதுவாக காட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. மெதுவாக காமிச்சேன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 10 புடவை 10 பேஸ்கெட் மேலே பார்க்க முடியாதுங்க. ரேண்டமாக நம்ம எல்லாம் பார்க்கலாம் தான். ஃபேப்ரிக் வைஸில் அந்தந்த பேஸ்கெட்டில் நான் கொஞ்சம் கொஞ்சம் 2 2 2 2 3 அப்படி பார்த்துருக்குறோம். அப்படி இருந்துமே நான் வந்து கொஞ்சம் பேஸ்கெட்ஸ் எல்லாம் பார்க்கலைங்க. ஏன்னா இங்கே நிறையா இருக்குங்க. இந்த கூட்டமெல்லாம் இல்லாதப்போ ஒரு தடவை எண்ணி பார்க்கணுன்னே நினச்சிட்டு இருக்கிறேன் நான். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. 1100க்கு இந்த காப்பர் சில்க் சாரீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. செக்குடு வைஸில் லோகோஸ் வந்திருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான சாரின்னு சொல்லாங்க. ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு வந்து அப்படியே பெனி சில்க் சாரீ மாதிரியே இருந்தது. ஆனால் சாஃப்டி சில்க் சாரீ தான். பார்த்தீங்கன்னா 700க்கு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் வர லோகோ செமையாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு வெந்தய கலரில் ஒரு காப்பர் லோகோ ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. நீட் அண்ட் எலகண்ட் லுக்காக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷனும் சூப்பராக இருந்தது. இன்னிமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் நீங்கள் போய் பாருங்கள். நமக்கு சாஃப்டி சில்க் சாரீஸ் எல்லாம் 450 ருபீஸ்க்கு இருக்குங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோ பண்ணுனான்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நல்லாயிருக்கு. ஆரஞ்சு கலரில் நல்ல ஒரு லாங் பார்டர் ஷைனபிளாக இருக்குது. அதுதான் சரியே ஷைனபிளாக இருக்குது. ஜஸ்ட் 600க்கு தான் இருக்குங்க. ஸோ பரவாயில்ல, 600னா ஓகே, சூப்பராக எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் வைஸ்லேயும் நம்மளுக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டே பை டே நம்ம வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ வரைக்கும் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. ஸோ இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சாரீ பாருங்கள், நான் ஷார்ட்ஸ் எடுக்கும்போதே வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க, 600க்கு எவ்வளோ சூப்பரான சாரீ அப்படிங்கிறது. பார்க்க பார்க்கவே எடுக்கிறாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க.
குவியல் குவியலாக வந்து குமிஞ்சிருக்கும். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் நிறைய பேர் பார்த்துட்டு வாங்கியிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்போ தான் இந்த தருணத்தில் நன்றி சொல்லணும். 700 ருபீஸ்க்கு நல்லா டிஷ்யூவில் அழகான கலெக்ஷனுங்க. ஸோ அப்படியே ரேண்டமாக பார்க்கலாங்கும் போது இந்த சாரீஸ் எல்லாம் இதெல்லாம் அப்படியே அச்சசல் பட்டுனுடைய லோகோஸ் இதில் இருந்ததுங்க. நல்லா இருந்தது. இந்த சாரீ சூப்பராக இருந்தது பாருங்கள். பார்க்கும்போதே டிஷ்யூ மாந்துளிர் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஃபேப்ரிக் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்ததுங்க எல்லா சாரீஸுமே. பர்டிகுலராக இந்த சாரின்னு மட்டும் சொல்ல முடியாது, எல்லா சாரீஸுமே 650க்கு தான் தாராளமாக எடுக்கலாம். மாந்துளிர் கலர் ஒரு பட்டு லுக்கில் பெரிய பெரிய பட்டெல்லாம் வருது இல்லைங்க, அதனுடைய லோகோஸ் மாதிரியே இருந்தது மாந்துளிர் கலரில். ஸோ அடுத்தது பார்க்கலான்னு பார்க்கும்போது இதெல்லாமே நான் இந்த இடத்துலையும் நிற்க முடியல, அவ்வளோ குவியல் குவியலாக இருந்தது. என்னால் சாரீ இழுத்து இழுத்து போட்டு பார்க்க முடியாது. ஸோ இது வந்து மால்குடி சாரின்னு நினைக்கிறேன். 399ங்க. எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் நம்ம வந்து பர்டிகுலராக எடுக்க முடியாதுன்ட்டு அடுத்த கேபின் போயிட்டேன். அடுத்த கேபினில் ஒரு சாரீ மட்டும் பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். புது வரவாக வந்திருந்த சாரீ தான். 300 ருபீஸுங்க இது. 300க்கு இப்போ இந்த சில்வர் கோடெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற சாரீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 199 சீரியல் சாரீ. ஸோ இன்றைக்கி சண்டேன்னு சொன்ன சண்டே இப்போ போனேன்னா காலையில் நேரத்தில் 100 ருபீஸ் சாரீ போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க, போட்டிருப்பாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்க்கு வாங்க. 499 ருபீஸ்க்கு ஒரு நல்ல சாரீ, லெனின் ஃபேப்ரிக் மாதிரியே. ஸோ அடுத்து சிந்தட்டிக் சாரீஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் நம்ம எதுவுமே பார்க்கல, எல்லாம் அப்படியே ரேண்டமாக பார்த்துட்டு இருந்தது தான். 280க்கு சிந்தட்டிக் சாரீஸ். இதை விட ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருக்கிறோம் 165 ருபீஸ்க்குங்க. தாராளமாக எல்லோரும் எடுக்கலாம், டெய்லி வேர்க்கு. ஸோ அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் போய் பாருங்கள். ரூபாய் 165ன்னு நான் போட்டிருப்பேனுங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் நீங்கள் வந்து அழகழகாக எடுக்கலாம். பெரிய பெரிய யூனிஃபார்மிட்டி வேணும்னாலும் கூட அதில் எடுக்கலாம். 165 ரூபா தான் வரும். ஸோ அருமையான சாரீங்க. இது வந்து 399 ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்டர் கொஞ்சம் நல்லாவே வரும். இது டெய்லி வேருக்கு ஏற்ற சாரின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரியும் பேஸ்கெட் பேஸ்கெட்டாக தான் ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ செமையாக இருக்குது. 399 ருபீஸ் தான் வருது. கலரும் நல்லா இருந்தது, பார்டரும் நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம சிவா டெக்ஸில் நிறைய பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்குறோம். இனிமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பேஸ்கெட் பேஸ்கெட்டாக. இது வந்து பிராசோ சாரீங்க. பிராசோ சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 349 ருபீஸ் தான். 349 ருபீஸ்க்கு brasso sarees, long border, short border எல்லாமே ஒரு இது வந்து எங்கேயோ இருந்து எடுத்து வந்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த இதுக்குள்ளே இருந்தது பார்த்தாச்சு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு புது வரவாக வந்து சாஃப்டி சில்க் சாரீஸ்குள்ளே இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து கொஞ்சம் அப்டேட் தான் கொடுத்துட்ருக்குறோம், பார்க்காத கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். 349க்கு பிராசோ சாரீஸ் தாங்க இதெல்லாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீ நான் சொன்னேன் இல்லைங்க, இது ரொம்பவுமே கம்மி, 450 அந்த ரேஞ்சில் சாஃப்டி சில்க் சாரீ. அடுத்தது பார்டர் உள்ள சாரியும் இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தது அந்த ரேஞ்சு. பார்டர் உள்ள சாரீ பார்த்தீங்கன்னா 790. இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் இருந்ததுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா பார்டர் கட்ட கொஞ்சம் அந்த கலர்னுடைய வேவ் வருது பாருங்கள், அது வந்து ஹைலைட்டாக காமிச்சது. இதில் வந்து க்ரீன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஷார்ட்ஸில் நிறைய நம்ம இந்த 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 பேஸ்கெட் பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ அருமையாக இருந்தது. ரேட் வைஸில் பக்காவாக உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டு தான். இப்படியெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பேஸ்கெட் பேஸ்கெட்டாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சாரீ எல்லாம் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்கிறதுக்கு வேண்டி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து வீடியோ நம்ம எடுக்கணுன்னா கண்டிப்பாக இப்போ நிறையா வந்து ரஷ் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ இனிமே பார்க்க வேண்டியது சிவா டெக்ஸ்டைல்ஸில் நம்ம இனிமேல் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறோம். அப்புறம் ஜென்ஸ் கலெக்ஷன்ஸும் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறோம். இனிமேல் அங்கெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் போக முடியல, அப்டேட் இங்கேயே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பிரம்மாண்டமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸில் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்களோ அவங்களாம் கமெண்ட்ஸ்க்கு வாங்க. என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ பர்டிகுலராக சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். சாரீஸ்னால் நம்ம மக்களுக்கு பிரியம், அதனால் சாரீஸ் எப்போவுமே சாரீஸ் காமிச்சிட்டு தான் மற்ற வ்ளாகே நம்ம பண்ணுவோம். ஸோ 1020க்கு பாருங்கள், டிஷ்யூவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இனிமேல் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும்னா இந்த பர்டிகுலராக நான் பார்த்துட்டு இருக்கிற கேபின் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது இந்த பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால நம்மளாலேயும் வீடியோ எடுக்க முடியல. போயிருந்தப்போ செம கூட்டமாக இருந்தது, மூச்சே தட்டிரும் போல் இருந்தது. ஸோ இன்னி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். சிவா டெக்ஸ்டைல்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன வீடியோ வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மண்டேலிருந்து பார்க்கலாங்க, தனித்தனியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்ன லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். இன்றைக்கி சின்ன வீடியோ தாங்க, ஏன்னா கண்டிப்பாக என்னால் எடுக்க முடியலைங்க. ஷார்ட்ஸில் நான் கிட்டத்தட்ட 10 ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கிறேன். நான் அது வந்து நேற்று எடுத்த ஷார்ட்டு தாங்க. ஸோ தாராளமாக அதில் ஃபேப்ரிக் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணிக்கிங்க. Thank you friends. யாரெல்லாம் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு முன்னாக இருக்க நான் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. Thank you friends.